தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய தேசத்திலே குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. நம் தேசத்திலே கர்த்தர் கொடுத்த எல்லா குழந்தைகளுக்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். கிராமப்புறங்களிலே, நகர்ப்புறங்களிலே, காடுகளிலே, மலைகளிலே இருக்கிற எல்லா குழந்தைகளையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். இன்றைய நாட்களிலே குழந்தைகளுக்குரிய உரிமைகள் அவர்களுக்கு முழுவதுமாய் கிடைக்கப்பட நாம் ஜெபிப்போம். அவர்களுக்குரிய கல்வி தரமாய் கிடைக்க நாம் ஜெபிப்போம். இலவசமாய் கிடைக்க நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, அவர்களுக்குரிய மருத்துவம் நல்ல தரமானதாய் அது முழுவதுமாய் இலவசமாய் அவர்களுக்கு கிடைக்க நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு குழந்தைகளும் இன்றைய தினத்திலே அவர்கள் நாளைய தினத்திலே இந்தியா தேசத்தை உருவாக்குற பிள்ளைகள். ஆதலால் அவர்களுக்கு நல்ல ஒரு அன்பான சூழ்நிலை கிடைக்கும்படியாகவும், அவர்கள் நல்ல விதமாய் வளர்க்கப்படும்படியாகவும், சமுதாயத்திலே அவர்கள் சிறந்தவர்களாய் உருவாக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, குழந்தைகளை அன்பினால் மட்டுமே வெல்ல முடியும். ஆதலால் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நல்ல அன்பான சூழ்நிலையை எல்லா இடங்களிலும் அவர்களுக்கு கிடைக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அதே மாதிரி கிறிஸ்தவ குடும்பங்களிலே இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் நாளைய தினத்திலே திருச்சபையின் தூண்களாய் எழும்ப வேண்டும். அவர்கள் மிஷனரிகளாய் உருவாக்கப்பட வேண்டும். அவர்கள் ஊழியர்களாய் உருவாக்கப்பட வேண்டும். ஆதலால் அந்த சூழ்நிலையிலே குழந்தைகள் வளர்க்கப்பட நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்க தேசத்துல இருக்கிற எல்லா குழந்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துறோம். குழந்தைகளை ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே, அவர்கள் உம்மிடத்திலே வரட்டும் ஆண்டவரே. அப்பா, எங்க தேசத்துல வளர்கிற எல்லா குழந்தைகளுக்கும் அன்று நல்ல தரமான இலவச கல்வி முழுவதுமாய் கிடைக்கட்டும். நல்ல தரமான இலவசமான மருத்துவம் கிடைக்கட்டும். அவருடைய உரிமைகள் பாதுகாக்கப்படட்டும் ஆண்டவரே. அவர்களுக்குரிய பாதுகாப்பு எப்பொழுதும் உண்டாயிருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர்களுக்கு நல்ல ஒரு அன்பான சூழ்நிலை உருவாக்கப்படட்டும் ஆண்டவரே. குடும்பத்திலும் சரி ஆண்டவரே, சமுதாயத்திலும் அவர்கள் காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல கிறிஸ்தவ குடும்பங்களிலே வளர்கிற சிறு பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் நல்ல விதத்திலே உருவாக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒரு மிஷனரிகளாய், ஊழியர்களாய் ஆண்டவரே, திருச்சபையை ஆண்டவரே கலக்குகிற பவுல்களாய் அவர்கள் எழும்பட்டும் ஆண்டவரே. அதற்கேற்ற சூழ்நிலை ஆண்டவரே அவர்களுக்கு குடும்பத்திலையும் ஆண்டவரே திருச்சபைக்குள்ளேயும் கிடைக்கத்தக்கதாய், இந்த குழந்தை பருவத்திலே கிடைக்கத்தக்கதாய் கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒவ்வொரு குழந்தைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குழந்தைகளும் ஆண்டவரே தேவனை போல வளரட்டும் ஆண்டவரே. அந்த கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.